குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். அப்ப ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மா மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி பதினாறாம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி பதினஞ்சாம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூசை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். மேசராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து கேதுவுடைய இடத்துல இருந்தாரு. அதனால ஆகஸ்ட் ஒரு பத்தாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல நீங்க எப்பயுமே அனுசரிச்சு போகக்கூடிய குணம் இயற்கையிலேயே உண்டுங்க. கோபதாபங்கள் எதா இருந்தாலும் மனசுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க, அப்புறம் பேசிக்கலாம், அது அவங்க தானே செஞ்சாங்க, அத்தை வீட்டை இருந்தா இருக்கட்டும் அல்லது பங்காளி அண்ணன் தம்பி உறவுகளை வந்து நல்லா வந்து நீங்க மதிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டுங்க. எப்பயுமே வந்து கிரக கோச்சாரம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இப்ப இருக்கக்கூடிய சுக்கிரன் நிறைய பணவரவையும் தனவரவையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், சுபகாரியங்களுக்காக சுப நிகழ்ச்சிகளுக்காக சனி வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய வீட்டுல விசேஷங்களாக இருக்கட்டும் சில சில விரயங்களை செய்யும். அந்த விரயத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பின்னாடி யோகத்தையோ அதற்கான லாபத்தையோ தரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் தீர்வுக்கு உரிய காலகட்டமாக மேசராசி நேயர்களுக்கு இருக்குது. இது அற்புதமான பொன்னான மாதமாக நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் இணைவு பாதி மாசத்துக்கு மேல வரக்கூடிய விஷயம் என்னன்னா உங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடிய அமைப்பு, அல்லது வெளிநாட்டுல என்னோட பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு பண வரவு தரக்கூடிய அமைப்பு, அல்லது தொழில் நிமித்தமாக உங்களுக்கு ஒரு உயர்வை அந்தஸ்தை பெண்கள் மூலியமாகவோ ஆண்கள் மூலியமாகவோ வரக்கூடிய காலகட்டம் மேசராசிக்கு ஒரு உயர்வை தரும். புகழையும் அரசு அரசியல் சார்ந்த ஒரு கௌரவ அமைப்பையும் இந்த மாசம் தரும். ஏன்னா நான்கு ஐந்துல வந்து சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலம். உங்களுடைய வீட்லையும் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும், வெளியில கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீடு வீடு ஒரு அமைப்பா இருக்கிறது, வீட்டை வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றது, வீட்டுக்காக ஏதாவது நீங்க வந்து செலவு செய்யக்கூடிய விஷயமா இருக்கலாம். அல்லது நான் ஒரு ரெண்டு மூணு சென்ட் வந்து இடம் வாங்குறேங்க, அந்த பூமி யோகம் உண்டா அப்படிங்கிறது இது வந்து கோச்சார கிரகம் தான். தசாபுத்தியை நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய நட்சத்திரப்படி தான் இது வந்து எல்லாமே வந்து செயல்பாட்டுக்கு வரும். அப்ப நட்சத்திரப்படி என்ன எடுக்கிறோம்? தசாபுத்தியை எடுக்கிறோம். அப்ப செவ்வாய் வந்து நல்ல இடத்துல பிரவேசிக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் பாதி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கன்னிக்கு செவ்வாய் போயிடுறார். அப்ப சில சிலருக்கு மேசராசி அன்பர்கள் சிலர் வீட்டுல சிலருக்கு ஒரு வாஸ்து குற்றமோ ஒரு வாஸ்து தோஷமோ ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகளுக்காக நீங்க வாஸ்து வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா குருவுக்கு கேந்திரத்தில் செவ்வாய் அமரும் பொழுது ஒரு பூமி யோகம் உண்டு அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த விஷயங்கள் நமக்கு கரெக்டா இருக்கா அப்படின்னா தசாபுத்தி தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில இருக்கும் பொழுது தாமதமான விஷயத்தை கொடுத்து அதற்கப்புறம் அதற்கான நீங்க எடுத்த காரியத்துக்கான நிலையான ஒரு விஷயத்தை அது செஞ்சுட்டு போகும். எப்பயும் தாமதமான கிரகம் அது வக்கரமாக இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் அந்த கொடுக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு நல்ல விஷயத்த தரும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். அப்ப ராகு அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்து இருக்கார். அப்ப இந்த ஒரு சுபகாரியம் செய்யக்கூடிய சுப முகூர்த்தமான எல்லா விசேஷ மாதமும் அப்படி இல்லை இல்ல, ஆடி மாசத்துல நான் பல காரியங்களை நம்ம வந்து தள்ளி வச்சுட்டோம். அப்ப இந்த மாசம் நீங்க உங்களுடைய முயற்சிக்கு எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் தொடர்பு அல்லது நீங்க போகக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கெல்லாம் இந்த மாசம் அற்புதமாக இருக்கும் மேசராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய வேகத்தை இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்துங்க. அதுல உங்களுடைய முயற்சிக்கான காலகட்டங்கள், அதுல வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சக்சஸை தர்றதுக்கு, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு ஊக்கமளிக்கும் மாதமாக இந்த மாசம் இருக்கு. ரெண்டுல இருக்கிற சுக்கிரன் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய, பெண்களால் ஆதாயம். பெண்கள்னா என்னது? இப்ப உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மனைவியா இருக்கலாம் அல்லது சகோதரியா இருக்கலாம், ஏன் அம்மா வழியில கூட உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அம்மாவழி உறவு அல்லது அம்மாவுக்கு தாய்க்கு வந்து சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, வயிறு சம்பந்தமாகவோ அல்லது கால் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு டக்குன்னு நீங்க கூட்டிட்டு போய் பார்க்கக்கூடியதை நீங்க கவனமா எடுத்துக்கணும். ஏன்னா உறவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய வரிசையில மேச ராசிக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து சில மாற்றங்களை ஏற்றங்களையும் தந்தாலும் சில விஷயத்துல நீங்க கவனமா இருக்கிறது என்னன்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். நான் ஒரு பெரிய தொழிலதிபருங்க மேடம், எனக்கு வந்து இனிமே வரக்கூடிய விஷயத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா லேபர்ஸ்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். லேபர்ஸ்க்கான ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கறது, அல்லது ஒரு நீங்க ஒரு போனஸ் கொடுக்கணும், அல்லது அவங்க வந்து இந்த மாசம் எனக்கு ஒரு சம்பள உயர்வு அப்படின்லாம் கேட்கும்போது நீங்க என்ன செய்றீங்க, இந்த கேதுவுடைய இது இருக்கிறதுனால கொஞ்சம் சில சில தடைகளோ அல்லது சின்ன சின்ன அவதூறு ஒரு கெட்ட பேரா கூட வரலாம். நல்லா தான் நான் செஞ்சேன், நிறைய விஷயங்கள் நான் வந்து எடுத்து கொடுத்தேன், நான் தான் என் முன்னாடி நின்று செஞ்சேன், ஆனா நல்ல பேர் வாங்கினா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு தட்டு தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாசம் இருக்கு. அதனால கவனம் தேவை. எல்லாமே இருந்தாலும் எனக்கு ஒரு வழிபாடு அப்படிங்கிறத வேணும் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசியில பரணி நட்சத்திரமும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரமும் இருக்கிறனால எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு விரதத்தை நீங்க ஒரு கும்ப கலசம் வச்சு தேங்காய் வச்சு அதுல வந்து மா இலை இது மாதிரி வந்து நம்ம வரலட்சுமியோடைய விரதம் அப்படிங்கும் பொழுது நம்ம ஆச்சாரமாக ஒவ்வொரு குடும்ப தலைவியும் எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். அதோட விவரம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதை எப்படி செய்யணும், எந்த ஓரையில எடுத்து செய்யணும், என்ன சோஸ்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டில் மங்கள காரியம் நடக்கும், நிறைய செல்வ வளம் பெருகும். உங்களுடைய எல்லா டீட்டெயிலுக்குமே ஃபோன் நம்பர்ல வந்து எடுத்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஜாதக பலனும் உங்களுக்கான பரிகாரமும் விவரமா சொல்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.